வணக்கம். துக்ளக் வாசகர்களின் SANGANATHAM 360 degree அலசல். காட்சி ஊடகங்களில் மாலை வேளைகளில் நடைபெறும் விவாதங்களில் கூறப்படும் பொய்களை, திரிபுவாதங்களை, மறைக்கப்படும் உண்மைகளை மறுத்து பேச தேசிய கருத்து கொண்டவர்களுக்கு வேண்டுமென்றே வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றன, குறுக்கீடுகள் செய்யப்படுகின்றன. இந்த மாதிரி நிலைமையில பொய்களை முறியடித்து பேசுறதுக்காகவும் உண்மைகளை உரத்து கூறுவதற்காகவும் எடுக்கப்பட்ட முயற்சி தாங்க இது. உங்கள் கருத்துக்களை பதிவிட வேண்டுகின்றோம். கேட்டு இன்புற்று உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பகிர்ந்தால் எங்கள் முயற்சிகளை இன்னும் மேலும் மெருகேற்ற உதவும். வணக்கம். இன்று ஜம்புநாதன் ஆகிய என்னுடன் என்னுடைய அருமை சகோதரர் வாசுதேவன் ஐயா கலந்து கொள்கிறார். வணக்கம் வாசுதேவன் சார். வணக்கம்.
வணக்கம் ஜெகநாதன்.
நலமா?
ஆக்சுவலி உங்கள்கிட்ட நானே உங்கள்கிட்ட கேட்டுவிடுறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி நான் கேட்டுவிடுறேன். இந்த
கட்டாயம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது, ரொம்ப பரபரப்பா இருக்கு.
ஆமா
அண்ணாமலை ஏதோ சொல்லியிருக்கார், edappadi palanisamy ஏதோ சொன்னார்னு சொல்லிட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கார். அதுக்கு மேல இன்னும் நிறைய விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா,
யாரு என்ன தப்பு பண்ணினா, யார் சொல்றது கரெக்டு, யார் சொன்னது தவறு, இதனுடைய எதிர்காலத்துல இதனுடைய பாதிப்பு பிரதிபலிப்பு எப்படி இருக்குங்கிறதா நீங்க சொல்ல முடியுமா?
கட்டாயமா. விக்கிரவாண்டி தேர்தல் 10ஆம் தேதி எலெக்ஷன் வாக்குப்பதிவு இல்லையா? அதனால சூடு பிடிச்சிருக்கோம். 4 நாள் தான் இருக்கு, 2 நாள் தான் தேர்தல் பரப்புரைக்கு. அது மாதிரி இருக்கிற நிலைமையில பலரும் பல விதமாக சொல்றாங்க. வார்த்தை போர்கள், வாக்குவாதங்கள், அறிக்கைகள் ஒவ்வொருத்தர் சைட்லேருந்தும் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஊடகங்களுக்கு தீனி நிறைய போட்டுட்டு இருக்காங்க 2 பேரும். அதுவும் திமுக சார்பாக நடக்கிற இதில் ஊடகங்களில் பேட்டி கொடுத்து ரொம்ப அதிமுகவை ஒரு வழி பண்ணிட்டு இருக்காங்க 2 பேரும் சேர்ந்து. விக்கிரவாண்டியில அதிமுக போட்டியிடலை. அப்படி இருக்கும்போது அதிமுகவை அண்ணாமலை எதுக்கு இங்க சீண்டிட்டு இருக்காரு அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அதுக்கு என்னம்மா பாயிண்ட் என்னன்னாங்க, விக்கிரவாண்டியில பங்காளிகளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். பங்காளின்னு நான் சொல்றது புரியுதுங்களா வாசுதேவன் சார்? பங்காளிகளுக்குள்ள அவங்களுக்குள்ள இது பண்ணிட்டு டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே, டிஎம்கே சொல்லியிருக்கு, எங்களால் இப்போதான் பொது தேர்தலுக்கு செலவு பண்ணி கையெல்லாம் காசு இல்லாமல் இனிமேல் ஒன்றும் விக்கிரவாண்டி ஒரு சீட்டுக்காக நாங்கள் செலவு பண்ணுறதா இல்லை. அதாவது அர்த்தம் என்னன்னா, ஈரோடு கிழக்கு மாதிரி நாங்கள் செலவு பண்ண போகிறது இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஏடிஎம்கே ஆமாங்க நாங்களும் ரொம்ப தான் கஷ்டப்பட்டிருக்கோம், இப்போயே நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கோம், அதனால நாங்கள் பாட்டி இல்லைன்னு சொல்லி அவங்க அக்ரிமெண்ட் பண்ணிட்டாங்க. இதை ஸ்மெல் பண்ணித்தான் நீங்கள் என்னப்பா எதிர்கட்சின்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இது இருக்கு, தகுதி இருக்குங்கிற மாதிரி சீண்டிக்கிட்டு இருக்காரு. நல்ல முயற்சி தான். இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயத்த பார்க்கணும். ஹிஸ்டாரிக்கலாக விக்கிரவாண்டியில மாறி மாறி தான் வந்துட்டு இருக்கு. இந்த ராஜஸ்தான் இதெல்லாம் சொல்லுவாங்க வழக்கமாக, அந்த மாதிரி மாறி மாறி தான் வந்துட்டு இருக்கு. அதனால போன தடவை 21ல அவங்க ஜெயிச்சாங்க. அதனால இந்த தடவை பாமக கொஞ்சம் முயற்சியோட ஒரு தம் கட்டி உழைச்சாக்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கனால முழு முயற்சியிலும் ஈடுபடுவாங்க. இன்னொன்று எப்ப இந்த இன்னொரு இதுல பாஜக ரெப்ரசன்டேட்டிவ் பார்த்து கரையான் அரித்ததை போல கட்சி கொண்டு வருகிறது, எடப்பாடி மோடியின் முதுகில் குத்தியவர், இப்படியெல்லாம் பேசுவது திமுகவுக்கு இயல்பாக வாய்ப்பை ஏற்படுத்துகிறது இல்லையா அப்படின்னாக்க, என்னைக்கும் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணுங்க. இந்த இவங்க ரெண்டு கட்சியும் தான் போன முந்தைய நிலைமையை விட குறைஞ்சிருக்காங்க, கூட்டணியெல்லாம் இருந்து கூட. அதனால ரெண்டுத்தையும் ஒரே லெவல் தட்டுல தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் முன்னாடி சொன்ன மாதிரி இவங்க வந்து மோடி அவ்வளவு மதிப்பு கொடுத்து அவரை உக்காத்தி வச்சிருக்காரு. அந்த என்டிஏ மீட்டிங் போன வருஷம் செப்டம்பர்ல நடந்த போது அங்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ நம்பிக்கை கொடுத்துட்டு பின்னால வேலைக்கு போறேன்னு யூனிலேட்டர்லாம் முடிவு எடுத்ததுக்கு மோடி இவர் எடப்பாடி செஞ்சதை முதுகில் குத்தியதுன்னு தான் அண்ணாமலை பார்க்குறாரு, அதுதான் சொல்றாரு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து சொல்றத
சார், நான் ஒரு கோர் இஷ்யூ போயிடலாமா?
முக்கியமான விஷயம் விரிவாக பேச வேண்டியது தமிழ்நாட்டில். ஆமா, கட்டாயமா திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடைந்திருக்கிறது, தொடர்ந்து பல அரசியல் கொலைகள் நடக்கிறதுன்னு கேட்குறாங்க. அதாவது ஜெயக்குமார் நெல்லையில, திருநெல்வேலியில 2 நாள் முன்னாடி கொண்டலம்பட்டியில ஒரு இவருடைய அதிமுக பிரதிநிதி, நேற்று மாலை அவர் ஆம்ஸ்ட்ராங் பிஎஸ்பியினுடைய தலைவர், இப்படி அரசியல் கொலைகள் நீண்டுவிட்டே போகுது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, டாபிக்கல் கொஸ்டினா நீங்க கேட்டிருக்கீங்க. சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து டிஎம்கேக்கும் சட்டம் ஒழுங்குக்கும் சம்பந்தமே கிடையாதுங்கிறது என்னுடைய ரொம்ப நாள் நம்பிக்கை.
அருமையா, உண்மை உண்மை.
நான் அந்த காலத்துல இருந்தே நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னைக்கு டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாலும் உடனே இந்த குற்றவாளிகள்லாம் ரொம்ப தைரியமா வெளியே சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு சட்டத்தை பத்தி எந்த விதமான பயம், பீதி ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், எவனா ஒரு டிஎம்கே காரன் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நம்மளை காப்பாத்திடுவான் அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி நீங்க டிஎம்கேனுடைய அந்த தலைமையிலேருந்து எந்த மாதிரியான ஒரு மெசேஜ் மக்களுக்கு போகுது, செய்தி மக்களுக்கு போகுதுன்னு நீங்க பாருங்க. 11 மணிக்கு நாங்க பதவி ஏத்துக்குவோம் மந்திரிகள் எல்லாம், நீங்க 11:05க்கு போயிட்டு மணல் அள்ளிக்கலாம் அப்படின்னு ஒரு மந்திரியே சொல்றாரு சொன்னா அப்புறம் நீங்க எப்படி சார் பயப்படணும்? நீங்க எதுக்கு பயப்படணும்?
ஆமா,
விஏஓயே நீங்க வெட்டி கொன்னுடுவீங்க, இல்லைன்னா ஒரு புல்டோசர் வச்சு அவனை கொன்னுடுவீங்க. அந்த அளவுக்கு நீங்க போயிடுவீங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு இந்த மாதிரி சக்திகள்லாம் நீங்க ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. காவல்துறையினுடைய கை கட்டப்பட்டிருப்பதுதான் இதற்கு காரணம். சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா சார், ரொம்ப வைத்தறிச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து ஆல் இண்டியா லெவல்ல பார்க்கணும், மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கணும். அதாவது 1,00,000 பேருக்கு எவ்வளவு கிரைம் ரேட் வந்திருக்கு, 100 ஸ்கொயர் கிலோமீட்டர்ல எவ்வளவு கிரைம் ரேட் வந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு நீங்க வந்து யூபி பீகார் கூட எல்லாம் ஒப்பிடணும் அப்படின்றாங்க. எல்லா பேராமீட்டர்ஸ்லையும் தமிழ்நாடு இந்த விஷயத்துல ரொம்ப உயரமா தான் இருக்கு. இதை விட கம்மியா தான் இருக்கு கிரைம் ரேட்டு இதுல உத்தரப்பிரதேசத்துல. ஆனா பீகார்ல இதை விட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கலாம். அதாவது நீங்க அவங்க அங்கெல்லாம் கிரைம் ரேட் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கிற அதிகமான கிரைம் ரேட்டை நீங்க ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. அது ரொம்ப தப்பு என்னை பொறுத்த வரைக்கும்.
உண்மை உண்மை உண்மை.
மாநில அரசுடைய கைகள்ல, யாருடைய கையில இருக்கு காவல்துறை? முதலமைச்சர் கையில இருக்கு. முதலமைச்சர் எதை மொத்தமா அதை கட்டி போட்டு வச்சிருக்காரு. காவல்துறை மட்டும் 15 நாட்கள் நீங்க ஃப்ரீயா விடுங்க, அவங்க மொத்தமா இந்த சட்ட ஒழுங்கை கொண்டு இதுக்கு ஒரு நிலைக்கு கொண்டு வராங்களா இல்லையான்னு நீங்க பாருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு கள்ளச்சாராயம் வரைக்கும் போயிடுத்து, போதைப் பொருள் வரைக்கும் போயிடுத்து, இன்னும் மோசமா தான் போகும்.
கட்டாயமா.
இது அண்ணாமலை திருப்பி திருப்பியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்ட்டு. இந்த லட்சணத்துல நீங்க கவர்னரை வரை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. அமைதி பூங்கான்னு அவர் படிக்கலையா? அவர் எப்படி சார் படிப்பாரு? அமைதி பூங்காவா இருந்ததுன்னா படிப்பாரா இல்லையா? அங்க கோயம்புத்தூர்ல பெரிய பெரிய குண்டு வெடிப்புக்காக அவன் வந்து இது பண்ணிட்டு இருக்கான், பிளான் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான்.
ஆமா,
அவனும் அதை போயிட்டு ஏதோ ஒரு சிலிண்டர் வெடிச்சுட்டு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, உங்க டிஎஸ்பி அதை சொல்றாரு, நீங்களும் அதை சொல்றீங்க. அப்புறம் அதே மாதிரி நம்ம
ஒரே ஒரு நிமிஷம். இதுல அது பேர் என்ன, ராஜ்பவன் வாசல்லையே பெட்ரோல் குண்டு வீசுறான்.
சரி, அது போட்டோம். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னொரு டாபிக்கல் திங் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா ஆமா
பிரிட்டன்ல ஒரு எலெக்ஷன் நடந்திருக்கு. 14 வருஷத்துக்கு அப்புறமா லேபர் பார்ட்டி வந்து ஆட்சிக்கு வந்திருக்கு. பயங்கரமான, அதாவது காங்கிரஸ்காரங்க கிண்டல் கூட பண்றாங்க.
ஆமா
அதாவது சசி தரூர் கிண்டல் பண்றாரு, மோடிக்கு 400 வரல, லேபருக்கு 400 வந்தது அப்படின்றாங்க.
ஆமா.
ஆனா இது சார் ஒரு முக்கியமான விஷயம், இதுக்கு வந்து உலக அளவுல சில ராமிபிகேஷன்ஸ் விளைவுகள்லாம் இருக்கும். அதை பத்தி கொஞ்சம் பிரீஃபா எதாவது சொல்ல முடியுமா?
கட்டாயமா கட்டாயமா. ஒரு விஷயம் வந்து நீங்க சொன்ன மாதிரி லேபர் பார்ட்டி மிகப்பெரிய வெற்றி, 2/3 மெஜாரிட்டியில வந்திருக்காங்க. பாராட்டணும், வரவேற்கிறோம். சொன்ன மாதிரி இவர் ரிஷி சுனக் பார்ட்டிக்கு 120க்கு மேல சீட் வந்திருக்கு, காங்கிரஸுக்கு 99 தான் வந்திருக்கு. இதுல இவங்க கொண்டாடுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு எனக்கு புரியல. விடுங்க. யாரோ என்ன ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனம்வாங்க, அந்த மாதிரி இவங்களுடைய யாரோட வெற்றிக்கோ இவங்க சொந்தம் கொண்டாடிட்டு இருப்பாங்க. விடுங்க. வழக்கமா கம்யூனிஸ்டுகள் தான் பண்ணுவாங்க இந்த உருட்டல்கள், இவங்க பண்ணியிருக்காங்க, சந்தோஷம். ரிஷி சுனக்கினுடைய பார்ட்டி கொஞ்சம் வருஷங்களாவே பாருங்களேன், ஒரு 4 வருஷத்துல 3 பிரைம் மினிஸ்டர் மாறிட்டாங்க இல்லையா? அந்த விஷயத்துல வருத்தமான விஷயம்தான். இவ்வளவு உலகத்துல ஜனநாயகத்தை போதிக்கிற பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல இப்படி ஆயிருக்கு. பரவாயில்ல, போட்டோம். அது அந்த மக்களுடைய உரிமை, அதை ஒரு வாக்காளர்களாக அதை வரவேற்கிறோம். அடுத்தது போன தடவைக்கு இந்த தடவை 250 சீட் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியோட ஓட் பர்சன்டேஜ் 20% மேலே சரிஞ்சிருக்கு. இதெல்லாம் புள்ளி விவரங்கள், இதில் பல பேர் இருக்காங்க. அப்புறம் அந்த ஒரு முக்கியமான விஷயம், ஃபாராஜுங்கிறவர் வந்து அவர் தேசியவாதி, ரைட்டிஸ்ட்னு வாங்க. இவங்கெல்லாம் தேசியவாதிகள்னாக்க அவங்களெல்லாம் வந்து வலதுசாரின்னு நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி அங்கே இதாக வலதுசாரின்னா இன்னும் கெட்ட வார்த்தை மாதிரி பண்ணுவாங்க. அது போட்டோம் விடுங்க. அவர் வந்து 14% ஆதரவு பெற்றிருக்காருங்க. 8 தடவையாக போராடி இந்த இதுக்கு வந்திருக்காருங்கிற போது அவருடைய உறுதியை பாராட்டணும். 4 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க, அதனால 14% வாங்கியிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தா கூட பொதுவான அம்சங்கள்னு பார்த்தாக்க, வழக்கமாக இந்த தொழிலாளர் கட்சி லேபர் பார்ட்டி வந்தாக்க அவங்க இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டா இருப்பாங்கன்னு ஒரு பேச்சு அடிபடுறது, ஒரு நம்பிக்கை உண்டு. Historically it is true also, partially true. ஆனால் இந்த தடவை வந்த உடனே 2 ஆறுதலான அம்சங்கள் நமக்கு பாரத நாட்டு. அதாவது காஷ்மீர் இஷ்யூல நாங்கள் பிரிட்டன் இனிமேல் அதிகமாக தலையிடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் வரவேற்கீங்க, உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். அது வந்து 2 நாடுகளுக்குள்ள பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய சமாச்சாரம், மூன்றாவது நாட்டுக்கு வேலை இல்லை.
Good.
அடுத்த மாதிரி இந்த சமீப காலத்துல ஹிந்துக்களை என்னவோ பூதம் மாதிரி காமிச்சு ஹிந்து மதம் வளர்ந்தா உலகத்துக்கு ஆபத்துங்கிற மாதிரி ஒரு பூச்சாண்டி காட்டுறாங்க. அது மாதிரி Hindu phobia கரெக்டா சொன்னீங்க.
Hindu phobia. Hindu.
இந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாம், இந்த நம்ம ஊர் JNU மாதிரி அங்க இருக்கிற சில யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இந்த மாதிரி மாநாடு அரங்கம் இது வட்டமேஜை மாநாடுங்களாம் நடத்தி ஹிந்துக்களை திட்டி தீப்பாங்க. அதில் வரும்போது அந்த மாதிரிலாம் நாங்கள் இனிமேல் அதிகமாக ஆதரிக்க மாட்டோம், அதெல்லாம் அவங்களுடைய ஹிந்துக்கு எல்லா மதத்துக்கும் உண்டான உரிமை மாதிரி கொடுப்போன்ட்டு. மூணாவது இன்னொரு விஷயம் நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தீங்க, நம்ம தனிப்பட்ட முறையில் பேசுகிற போது இம்மிகிரேஷன் வந்த விஷயத்துல நாங்கள் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மாதிரி அவ்வளோ ஃப்ரீ ஹேண்டாலாம் கொடுக்க மாட்டோம், அதை நாங்கள் உற்று கவனிப்போம். முன்னாடி அவங்க பேசினதை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. மாற்றம் வந்து நல்ல மாற்றமாக இருக்கிறதுனால அதை வரவேற்கிறோம். வெளிநாட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா அரபு நாடுகள்லேருந்தெல்லாம் குடியேறிட்டாங்க சார், ஏமன்லேருந்து இதில் பல போவாங்க. அவங்க illegal immigration will not be tolerated இருக்காங்க. இதுக்கு நம்ம வரவேற்கிறோம். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இதை அதனால இதை வந்து நிலைச்சு நிற்கும்னு எதிர்பார்க்கிறோம். அதுவும் தவிர இன்னொரு முக்கியமான அம்சம் பார்த்தேன், அவர் பிரிட்டிஷ் பிரதமர் இப்போ எலெக்டா இருக்கிறவர் ஸ்டெம்மர் வந்து ரிஷி சுனக்க வந்து கஷ்டமான நிலைமையில டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணார்னு சொன்னாரு. அது ஒரு நல்ல தலைவருக்கு உண்டான அறிகுறி, அதற்காகவும் பாராட்டுறோம். அடுத்த மாதிரி நம்ம வந்து சில சின்ன சின்ன தகவல்கள் பார்க்கலாம். இப்போ 2 நாள் முன்னாடி இரண்டாவது முறையா விஜய் வந்து மாணவர்களை சந்திச்சு, +2 மாணவர்களெல்லாம் சந்திச்சு, அதில் மாவட்ட வாரியாக ப்ரைஸ் வாங்கினவங்களெல்லாம் சந்திச்சு, பெற்றோர்களோட சந்திச்சு ஒரு ஒரு என்ன கூட்டம் நடத்தியிருக்காரு, பரிசளிப்பு விழா. அதுல நீட்டை பத்தி எதிர்த்து பேசியிருக்காரு. ஒன்றியம் அரசு அப்படின்னு மத்திய அரசா சொல்லியிருக்காரு. உடனே நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா ஊபிஸ் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க எல்லா எதிர்கட்சிகளுக்கும் ஒரே குஷி. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க இந்த நீட் விஷயத்துல?
நீட்டு விஷயம் நம்மளை விட்டு போகவே போகாது சார். இது கூட அது நம்மளை விட்டு போகாது போல் இருக்கு. அதுக்கு முன்னால ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நீங்க ரிஷி சுனக் ரொம்ப பாராட்டினாரு ஸ்டார்மர் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? அது எவ்வளவு நல்ல அருமையான விஷயம் பாருங்க. அதுல இருந்து நம்மளுடைய பார்லிமெண்டேரியன்ஸும் ஒரு லெசன் வாங்கிக்கணும், பாடம் கத்துக்கணும். அதாவது நீங்க இன்னைக்கு நம்ம நாட்டுல எதிர்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், இந்த 3 கட்சி உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தை எப்படி ரக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரகலை பண்ணிட்டு இருக்காங்க நீங்க பாருங்க. அங்க பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அதாவது மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் வேணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அந்த இன்சிடென்ட்ல இருந்து நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எஸ்பெஷலி எதிர்கட்சி உறுப்பினர்கள் பாடம் கற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க வந்து ரொம்ப இன்னொரு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட் தான், ஆனா பீட்டன் சப்ஜெக்ட் தான் இது. நீட் தேர்வை பத்தி கேட்டிருக்கீங்க, விஜய் சொன்னது கேட்டிருக்கீங்க. விஜய் சொன்னதுல 4 விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். அது அவர் என்ன சொல்றாரு, சிறப்பு பொதுப்பட்டியல்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறாரு. எதுக்கு சிறப்பு பொதுப்பட்டியல்? ஏற்கனவே வந்து மாநில அரசு அதிகாரத்துள்ள வர பட்டியல், மத்திய அரசு பட்டியல், பொதுப்பட்டியல் 3 இருக்கு. கரெக்டா அந்த
ஒரே ஒரு விஷயம் சொல்லலாமா? ஒரே ஒரு விஷயம் சொல்லலாமா? அதை கேட்டபோது எனக்கு ஒரு வேடிக்கையா தோணித்து. ஒன்று சாதா தோசை இருக்குங்க, ஒன்று ஸ்பெஷல் தோசை இருக்கு. அது என்னங்க ஸ்பெஷல் சாதா? அந்த மாதிரி தோணித்து.
அது சரி, சரி. இது புரியவே இல்லை எனக்கு. அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் எல்லாம் சட்ட ஆலோசகர்களையும் நீதிபதிகளையும் என்னது ஓய்வு பெற்ற அதிகாரிகளையும் மத்திய அரசின் அதிகாரிகளையும் கலந்தாலோசித்து தான் விஜய் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே இந்த மாதிரி சொன்னதே கிடையாது. இது ஒரு விஷயம். எங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்னா, எந்த தேர்வும் தேவையில்லை அப்படிங்கிறதான் அப்படின்றாங்க அந்த பத்திரிகையாளர், அதாவது விஜய் கட்சியுடைய பத்திரிகையாளர். நான் கேட்கிறேன், நாளைக்கு விஜய் வந்து ஹாலிவுட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா, ஹாலிவுட்ல நடிக்க கூப்பிடுறாங்கன்னு சொன்னா, அவருடைய என்னென்ன தகுதி இருக்குங்கிறத, என்னென்ன பிக்சர்ல நடிச்சிருக்கிறாரு, அதுல என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க, அது எவ்வளவு பிசினஸ் பண்றதுங்கிறத பார்ப்பாங்களா மாட்டாங்களா? அப்படி இருக்கும்போது எதுக்கு இவங்க இந்த மாதிரி பண்ணும்? இது ஒண்ணு. ரெண்டாவது, தேர்வே தேவையில்லைன்னு சொன்னா, தேர்வு நடத்தி அதில் வெற்றி பெற்ற மாணவர்களைத்தான் நீங்கள் கௌரவிக்கிறீர்கள். அப்போ நீங்க தேர்வு நடந்த அந்த 47,000 மாணவர்கள் இல்லைன்னா 1,30,000 மாணவர்கள் வாட்டவர் எல்லாரையுமே நீங்க வந்து கௌரவிக்க போறீங்களா? என்ன அர்த்தம் இல்லாத பேச்சு நீங்க பாருங்க. அப்புறம் இன்னொரு அதே விவாதத்துல இன்னைக்கு டிவியில வரும்போது ஒருத்தர் சொல்றாரு, ஒரு கட்சியை சேர்ந்தவர், சுகாதாரம் எங்களுடைய பொறுப்புல இருக்கு, மாநில பொறுப்பு, மருத்துவமனைகள் எங்க பொறுப்புல இருக்கு, ஆனா மருத்துவமனையில டாக்டருக்கு படிக்கிறது மட்டும் எங்க பொறுப்புல இல்லை அப்படிங்கிறது என்ன லாஜிக்னே தெரியல சார் எனக்கு வர வர. ஆக்சுவலி அதுவும் மாநிலத்தினுடைய பொறுப்புல தான் இருக்கு. எப்படி தெரியுமா? 85% ஆஃப் the seats மாநிலத்துக்கு தானே போகுது. மாநிலத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் 85% சீட்டு. அதுல 10.5 7.5% சீட்ஸ் அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இவங்க வந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளை விட்டுட்டு தனியார் மருத்துவக் கல்லூரிகளுடைய சீட்டெல்லாம் டொனேஷன் கேபிட்டேஷன் ஃபீஸ் வாங்கி ஃபில்அப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதைத்தான் இந்த நீட்டு தேர்வு சரி செய்கிறது. அதனால்தான் இவங்களுக்கு வந்து எரிச்சலா இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. கடைசியா நிகழ்ச்சி முடிக்கிறதுக்கு முன்னால ஒரு சின்ன இது, இதெல்லாம் ரொம்ப ஆலோசனை பண்ணி தான் நீட் தேர்வு பண்ணியிருக்காங்க. நீட் தேர்வு மட்டும் இல்லை, நீட் தேர்வுக்கான சிலபஸ், NCERT syllabus கூட ரொம்ப ஆலோசனை குழு வச்ச பரிந்துரையின்படி தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன போது ஒருத்தர் கேட்கிறாரு, ஒரு நெறியாளர் கேட்கிறாரு, அப்படின்னா இந்த தேர்வுல எதுக்கு இவ்வளவு குளறுபடி அப்படின்னு கேட்கிறாரு. குளறுபடினா என்ன குளறுபடி? அது சிஸ்டம் ப்ராப்ளம், பேப்பர் லீக்கேஜ் ஆயிருக்கு. பேப்பர் லீக்கேஜ் ஆகாத ஒரு வருஷம் சொல்லுங்க, இந்தியாவில ஏதாவது ஒரு மாநிலத்துல ஏதாவது ஒரு பரீட்சைக்கு, வேலை வாய்ப்பு பரீட்சையாகட்டும் இல்லை மேல் படிப்பு பரீட்சையாகட்டும், லீக்கேஜ் இருந்துட்டு தான் இருக்கும், இல்லாம இருக்காது. நான் என்ன கேட்கிறேன், குளறுபடின்னா என்ன? நீங்க நம்ம வந்து ராமசாமி நாயக்கருக்கு யுனெஸ்கோ விருது எப்பொழுது கொடுக்கப்பட்டதுன்னு கேட்டாங்களா? இல்ல தேம்பாவணி பத்தி ஏதாவது எழுத கேட்டாங்களா? அப்படிலாம் ஒண்ணும் கேட்கலையே. சிலபஸ்க்குள்ள வந்திருக்கிறத தானே அவங்க கேட்கறாங்க. அப்படி இருக்கும்போது இது குளறுபடின்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க இது வந்து சிஸ்டம் ஃபெயிலியர், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லேப்ஸ் அப்படின்னு நீங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
பேப்பர் லீக்கேஜ் இருக்குன்னு சொன்னா பேப்பர் லீக்கேஜ் எப்படி தடுக்கிறது, சிஸ்டம் எப்படி இம்ப்ரூவ் பண்றதுங்கிறத பத்தி ஆக்கப்பூர்வமா பேசாம இந்த மாதிரி சில்லியா தான் கேள்வி கேட்டுட்டு இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. 24 லட்சம் பேர் எழுதிருக்காங்க சார். அதுல 1653 பேருக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா what is the percentage? அது மட்டும் இல்லாம
6 6 சென்டர்ல 6 6.
அதுவும் 6 சென்டர்ல. அதான் போற போக்குல ரவிச்சந்திரன் டிடிஎஸ் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு. இது வந்து ரோட்ல நீங்க போயிட்டு இருக்கும்போது கார் டயர் பங்க்சர் ஆகுது, ஆணி குத்தி இருக்கு, அதுக்கு எம்ஆர்எஃப் கம்பெனி டயர் கம்பெனி பொறுப்பாகுமாயா அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் இதுக்கு சரியான விடையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். I think நம்ம நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
உங்களுடன் உரையாடியது மிகவும் சுவாரஸ்யமா இருந்தது. முக்கியமான பிரச்சனைகளை தொட்டு காட்டி நம்ம பேசியிருக்கோம். இந்த மாதிரி நல்ல கருத்துக்களை வாசகர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நள்ளிரவாகுக. நன்றி, வணக்கம் Vasudevan sir.
Thank you sir. Nice meeting.
Nice.
Nice time. Thank you.